இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் palak paneer. செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வருவோம். paneer 150 கிராம், பாலக் பேஸ்ட் 150 கிராம், பொடியாக நறுக்கிய பூண்டு 10 கிராம், ஜீரகம் 5 கிராம், பொடியாக நறுக்கிய வெங்காயம் 50 கிராம், பொடியாக நறுக்கிய தக்காளி 50 கிராம், பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய் 5 நம்பர், ஜீரா பவுடர் ஒரு சிட்டிகை, சாட் மசாலா ஒரு சிட்டிகை, க்ரீம் 30 ml, Julian ginger 10 gram, சமையல் எண்ணெய் 50 ml, உப்பு தேவையான அளவு. வாங்க அது palak paneer எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஒரு சின்ன பேன் எடுத்துக்கிட்டோம். பேனில் கொஞ்சம் ஆயில் நல்லா சூடாகி வரும்போது நம்ம இப்போ நம்ம ஆயில் சூடானோன்னே கொஞ்சம் ஜீரா போட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்தது கார்லிக் போட போகிறோம். அதுக்கடுத்தது க்ரீன் சில்லிஸ். நம்ம இந்த பாருங்கள், இந்த ஜீராவும் கார்லிக்கும் நல்லா வதங்கி அதோட ஃப்ளேவர் வெளியே வர வரைக்கும் வதக்கணும். ஃப்ளேவர் வருது. இப்போ நம்ம காரத்துக்காக நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா தாங்க இது மெயின் காரம். இது நம்ம வேறு எந்த மிளகாத்தூள் எதுவும் போட போகிறதில்ல. பச்சை மிளகாவும் இதில் நல்லா வதங்கி வரணும். இது கூட ஒரு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நல்லா ஜூலியனாக வச்சுருக்கிற ஜிஞ்சரையும் சேர்த்து இதோட வதக்குறோம். இது நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம அடுத்தது நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஜீரா பவுடர் ஃப்ளேவருக்காக, அதுக்கு அடுத்தது சாட் மசாலா இதோடவே சேர்த்து நல்லா வதக்குறோம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாலக் பேஸ்ட் பாலக் பேஸ்ட்டு இந்த மசாலாவோட நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி பண்ணோம். இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். தண்ணியோடு உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியை வர வச்சுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொதிக்கணும். இது கூடவே நமக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம தக்காளி சொல்லியிருந்தேன் நான், உங்களுக்கு தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறத இதில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். தக்காளியோடு சேர்த்து இது கொதித்து வரும்போது கடைசியாக நீங்கள் இந்த paneer இந்த கிரேவியில் போட்டு கொதிக்க வைக்கணும். இது நல்லா paneer கொதித்து வரும்போது paneer நல்லா கொதித்து வரும்போது க்ரீம் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் போட்டால் கொஞ்சம் ரிச்சாக வரும். க்ரீமோட பாலக்கு paneer எல்லாம் ரெடியாகி வருது. பாருங்கள், இப்போ palak paneer ரெடியாக இருக்குது. Palak paneer ரெடி ஆகிடுச்சு. இதோட பிளேட்டிங் எப்படி அப்படின்றத பற்றி பார்ப்போம். தயாராக இருக்குது. நம்ம இது மாதிரி ஒரு பவுலில் பன்னீரோடு சேர்த்து பாலக்கையும் பன்னீரையும் சர்வ் பண்ணுவோம். Palak paneer ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து க்ரீம் கார்னிஷ் கொடுப்போம். இது கலர்ஃபுல்லாக இருக்கும் இது மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ஜிஞ்சர் ஜூலியனை அலங்கரிப்புக்காக போட்டுக்கலாம். ஒரு சின்ன ரோஸ் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.